தொகைநிலை தொகாநிலை தொடர்கள். அதில் தொகைநிலை தொடர்கள்னால் இரு சொற்களுக்கு இடையில் வேற்றுமை உருபுகளோ வினை பண்பு முதலியவற்றின் உருபுகளோ மறைந்து வரும் தொடர்கள் தொகைநிலை தொடர்களாகும். இது 6 வகைப்படும். வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை. தொகாநிலை தொடர் அப்படின்னா ஒரு தொடரில் உள்ள இரு சொற்களுக்கு இடையில் எச்சொல்லும் எவ்வுருபும் மறையாமல் நின்று பொருளை உணர்த்தினால் அது தொகாநிலை தொடர் எனப்படும். இது 9 வகைப்படும். அவை எழுவாய்த் தொடர், விளித்தொடர், வினைமுற்றுத் தொடர், பெயரெச்சத் தொடர், வினையெச்சத் தொடர், வேற்றுமை தொகாநிலை தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்குத் தொடர்.